நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது இந்து வந்து கொலை பண்ணார்ல அந்த ரவுடியும், அதுக்கடுத்து வந்து மனோவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா எழில்கிட்ட வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மனோவுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சிருது. அதாவது கண்டிப்பாக வந்து இந்த ரவுடியை வந்து எழில் வந்து பார்த்துட்டான், இனி சும்மா இருக்க மாட்டான், போலீஸ்காரங்களுக்கு வேறு ஆல்ரெடி கொன்னது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, கண்டிப்பாக அந்த ரவுடியை பிடிச்சிட்டா நம்மளையும் தூக்கி ஜெயிலில் தான் போட்டுருவாங்க, அதனால் அந்த ரவுடி வந்து எப்படியாவது சிக்க விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரூமுக்கு போகிறாங்க. போய் அந்த ரவுடி கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் மேடம், அடுத்ததும் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நீ இந்த ஊரில் இருக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு இந்த ஊரை விட்டு கிளம்பி வெளியூருக்கு எங்கேயாவது போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் திடீர்னு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ரவுடி கேட்காங்க. ஆமாம், அதாவது போலீஸ்காரங்க வந்து உன்னை கண்டுபிடிச்சிட்டாங்க, நீ தான் வந்து இந்துவை கொலை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கரெக்டாக சொல்லிட்டாங்க, அதனால் நீ இங்கே இருந்தே நான் கண்டிப்பாக உன்னை மாட்டிக்கிடுவேன், அதுக்கடுத்து நீ மாட்டினேன்னா நானும் மாட்டிக்கிறேன், அதனால் நீ இங்கே இருக்கிற சேஃப்டி கிடையாது, உடனே கிளம்பி வெளியூர் எங்கேயாவது போயிரு, உங்கள் கண்ணிலே படாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அப்படின்னா காசுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு மனம் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இவங்க சரிப்பட்டு வராது, வெளியூருக்கு போனால் கண்டிப்பாக நம்ம கையில் காசு இல்லை, டேரெக்டாக போய் அந்த அம்மாவை ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கே வந்து இந்த ரவுடி வந்துடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா எழில் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு சும்மா மனம் நடந்து வராங்க. பார்த்தா அந்த ரவுடி அங்கக்குள்ள நின்றுட்டு இருக்கான். இவன் என்ன இங்கே வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் ஒரு ரூமுக்குள்ளே கூப்பிட்டு போயிடுறாங்க. கூப்பிட்டு போனவொடனே, என்ன மேடம் நீங்கள் பாட்டில் வெளியூர் போக சொல்லிட்டீங்க, கையில் காசு இல்லை ஒன்றும் இல்லை, நான் எப்படி போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ வெளியூர் போக சொன்னால் உடனே நீ போ, இல்லைன்னா என்கிட்ட காசு கேட்கணும், அதை விட்டுட்டு நீ இங்கே வந்து இருக்கியே இப்படி எழில் பார்த்துட்டா என்ன செய்யுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தா எழில் வந்து அந்த பேஷண்ட்டை பேசி முடிச்சுட்டு டக்குன்னு திரும்புகிறாங்க. மனோ மட்டும் அவங்க கண்ணில் பட்டுறாங்க. என்ன மனோ யார்கிட்டயோ கையடிச்சு கையடிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு எழிலுக்கு எழில் வந்து இங்கிட்டு பார்த்தா மனோவை பார்த்து வராங்க. எழில் வந்து மனோவை பார்த்துட்டு வர்றதை அந்த ரவுடி வந்து பார்த்துறாரு. டக்குன்னு அந்த இடத்துல வந்து மூவ்மெண்ட் ஆகி அங்கே தள்ளி போகிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் எழில் இங்கே வந்து டக்குன்னு திரும்பி பார்க்காரு, அந்த ரவுடி அங்கிட்டானே போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரவுடியை பார்த்தோன்னே அவருக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. இந்த ரவுடி தானே அந்த போலீஸ்காரங்க வந்து ஃபோட்டோவில் காட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை யோசிச்சு பார்க்காரு. ஆமாம், அதே மாதிரி தான் மூஞ்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஷாக்காகி முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த ரவுடி அப்படியே திரு திருன்னு பார்த்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு வந்து மனோக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, அவங்க வேறு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா ப்ரோமோ முடிச்சிடுறாங்க.